வர்ஷா வர்ஷா
இது எஸ்எம்சி மூலமா பஞ்சாயத்து எல்லாத்துட்டையும் சொல்லி ஒரு கேமரா வந்து ஏற்பாடு பண்ணி பதினோரு கேமரா ஸ்கூல்ல வச்சிருக்கோம். இப்போ எங்க பிள்ளைங்க எந்த
எல்லாரும் ரொம்ப சிரமப்பட்டு தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கீங்க. நாங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரிலாம் கூப்பிட்டு அதுங்க என்னடா.
ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு மெம்பர் எல்லாம் இருந்தாங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாரும் ஒரு ஒப்பீனியன் கேட்குறப்ப சில பேர் வாலண்டியர்ஸாக நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு வந்தாங்க. அதில் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எலெக்ட் பண்ணி ஒரு பன்னெண்டு மெம்பர் பன்னெண்டு மெம்பரா பன்னெண்டு மெம்பர் ஒரு தலைவி உட்பட தேர்வு பண்ணாங்க. இந்த பள்ளி மேலாண்மை குழுவோட நோக்கம், குறிக்கோள், இந்த அரசு ஏன் இதை ஏற்படுத்திருக்கிறதெல்லாம் இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க. எல்லாரும் ஓரளவு புரிஞ்சு வச்சிருக்கீங்கல்ல? இல்லை அதில் ஏதாவது சந்தேகம்னா சொல்லுங்க, நான் அதுக்கு சம்மந்தமாக ஏதாவது விளக்கம்னா கொடுக்குறேன்.
அதான் இதோட நோக்கம் என்ன, இதோட பணிகள் என்ன?
நோக்கம் பணிகள்னா பள்ளி வளர்ச்சி தானே. ஒரு காலத்தில் வந்து எப்படிங்கன்னா பள்ளி வளர்ச்சி குழுன்னு வாலண்டியர்ஸாக கிராமத்துலேருந்து இந்த அமைப்பு இல்லாத பட்சத்தில் நாமளாவே வந்து நமக்கு முடிஞ்சதை கையால் முடிஞ்சதை செய்வோம். ஒரு ஆண்டு விழா நடக்குதுன்னா என்ன செய்வோம்? இப்போ நீங்கள் இருக்கீங்க ரவி, நான் இதை ஸ்பான்சர் பண்ணுறேன், அதை வாங்கி தரேன், அப்படி பப்ளிக்கோடு சேர்ந்து பள்ளிக்கூடத்தை சேர்ந்து தான் ஒரு நிகழ்ச்சியை பெருசாக பண்ணுவோம். இப்போ அரசே வந்து கடந்த சில வருடங்களாக வந்து ஒரு அற்புதமான ஒரு கட்டமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமளே ஒரு குழு அமைச்சு நமக்குள்ளே ஒரு எலெக்ட் பண்ணி தேர்வு பண்ணி வச்சுக்கிறோம். இந்த குழு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும்.
முதல்ல பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து பிள்ளைகளுக்காக தான் நம்ம இனிமேல் நமக்காக நம்ம வாழ போகிறது இல்லை. நம்ம இனிமேல் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே, சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம சாப்பிட்றதுக்காக இல்லை, நம்ம பிள்ளைகளுக்காக தான். நம்ம பிள்ளைகளை நல்லா கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம சாதாரண எல்லாருமே விவசாயிகள் தான், எல்லாம் தெரியும். விவசாயினாக்க என்ன பண்ணுறோம், இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு நெல்லை வந்து சாகுபடி செய்யறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செய்கிறோம், அதை நெல்லை விதை விதைக்கிறோம், அதை நாற்று நடுறோம், அதை களை பறிக்கிறோம், அதை என்னென்ன செய்யணுமா, நீர் பாய்ச்சதுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் அதை போராடி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வரோம். ஒரு மூணு மாதம் விளைஞ்சு வரக்கூடிய அந்த நெல்லுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம போய் அந்த வயலை போய் பார்க்குறோம். பார்க்குறோமா இல்லையா? விடிஞ்சு எந்திரிச்ச உடனே வயலுக்கு போகிறோம். தண்ணீர் நீர் இருக்கா இல்லையா, காஞ்சி கிடக்கா இல்லை பூச்சி அரிச்சிருக்கா என்ன ஏதுன்னு போய் பார்க்குறோமா இல்லையா?